தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உம் தீர்ப்புகளோ மிக மேலானவை. உம்மை போற்றுகிறேன். எனக்காக எழுந்தருளுகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உமது ஆற்றலை வெளிப்படுத்தும் இறைவா, உம்மை போற்றுகிறேன். எளியோரை மறந்துவிடாத ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உண்மையில் நீர் என்னை கவனிக்கின்றவராக இருக்கிறீர். உம்மை போற்றுகிறேன். என் கேட்டையும் துயரத்தையும் பார்த்து எனக்கு உதவி செய்ய காத்திருக்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். திக்கற்றவர் தம்மை உம்மிடம் ஒப்படைக்கின்றனர். அனாதைக்கு நீரே துணையாய் உள்ளீர் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். என்றுமுள்ள அரசராக இருக்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். எளியோரின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். எளியோரின் உள்ளத்திற்கு ஊக்கம் அளித்து அவர்களுக்கு செவிசாய்க்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, நீர் அனாதைகளுக்கும் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் நீதி வழங்குகின்றவராய் இருக்கின்றீர். உம்மை போற்றுகிறேன். என் அடைக்கலமாகிய ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். தம் தூய கோவிலில் இருக்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். விண்ணுலகில் அரியணையில் வீற்றிருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உம் கண்கள் உற்று நோக்குகின்றன, உம் விழிகள் மானிடரை சோதித்தறிகின்றன. ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். நேர்மையாளரையும் பொல்லாரையும் சோதித்தறிகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். நேரிய செயல்களை விரும்புகின்ற நீதியுள்ள ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உமது திருமுகத்தை நேர்மையாளர் காண்பர். ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். எங்களை காத்தருளும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். எளியோரின் புலம்பலையும் வறியோரின் பெருமூச்சையும் கேட்டு இப்பொழுதே எழுந்து வருகின்றேன் என்று வாக்களித்த இரக்கத்தின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். எளியோரையும் வலியோரையும் அவர்கள் ஏங்குகின்றபடி அவர்களை பாதுகாப்பில் வைக்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, உமது வாக்குறுதிகள் கலப்பற்ற வாக்குறுதிகள், மண் உலையில் தூய்மையாக்கப்பட்ட வெள்ளி போன்றவை, ஏழு முறை புடமிடப்பட்டவை. உம்மை போற்றுகிறேன்.
நாள் முழுதும் என் இதயம் துயருறுகின்றது. என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளிப்பவரும் என் விழிகளுக்கு ஒளியூட்டுபவரும் நீரே. உம்மை போற்றுகிறேன். நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்து உம்மை போற்றுகிறேன். நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயத்தில் களி கூர்ந்து உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, உம்மை நான் போற்றி பாடுவேன். ஏனெனில் நீர் எனக்கு நன்மைகள் பல செய்துள்ளதால் உம்மை போற்றுகிறேன். விண்ணகத்திலிருந்து மானிடரை உற்று நோக்குகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். நேர்மையாளரின் வழிமரபோடு இருக்கின்ற கடவுளே, உம்மை போற்றுகிறேன். எளியோர்க்கு அடைக்கலமாய் இருக்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். இஸ்ரவேலுக்கு சியோனிலிருந்து மீட்பு அருளுகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உம் மக்களுக்கு வளமான வாழ்வை அருளி அகமகிழ்ந்து களிகூரச் செய்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிடவும் உம் திருமலையில் குடியிருக்கவும் என்னை அர்ப்பணித்து உம்மை போற்றுகிறேன். மாசற்றவராய் நடக்கவும் நேரியவற்றை செய்யவும் உளமாற உண்மை பேசவும் என்னை அர்ப்பணித்து உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, உமக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிக்கவும் எனக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் இருக்கவும் என்னை அர்ப்பணித்து உம்மை போற்றுகிறேன். இவ்வாறு நடப்போரை என்றும் நிலைக்கச் செய்யும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். என்னை காத்தருளுகின்ற இறைவா, உம்மை போற்றுகிறேன். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொல்லி உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, நீரே என் உரிமை சொத்து, நீரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் நீரே, உம்மை போற்றுகிறேன். இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைக்கச் செய்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே, ஆகவே உம்மை போற்றுகிறேன். எனக்கு அறிவுரை வழங்குகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்க உணர்வை தருகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன்.
ஆண்டவரே, உம்மையே எப்பொழுதும் என் கண்முன் வைத்து உம்மை போற்றுகிறேன். நீர் என் வலப்பக்கத்தில் இருப்பதால் நான் அசைவுறேன். ஆகவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, என் இதயம் அக்களிக்கச் செய்தீர். என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளச் செய்தீர். என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கச் செய்தீர். உம்மை போற்றுகிறேன். என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்காத ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உம் அன்பரை படுகுழியை காணவிடாத ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சியை அருளுகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. ஆகவே உம்மை போற்றுகிறேன். என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளி, என் வேண்டுதலை உற்று கேட்டருளி, என் மன்றாட்டுக்கு செவிசாய்க்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உம் முன்னிலையினின்று எனக்கு நீதி கிடைக்க செய்யும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். என் உள்ளத்தை ஆய்ந்தறிந்து என்னை சந்தித்திடும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். இறைவா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் எனக்கு பதிலளிப்பவரே, உம்மை போற்றுகிறேன். என் பக்கம் உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளுகிற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வலக்கரத்தால் விடுவிக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உமது கண்ணின் மணியென என்னை காத்தருளும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மறைத்துக் கொள்ளும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். பொல்லாரிடமிருந்து என்னை மறைத்து காக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உமது கை வலிமையினால் என்னை காப்பாற்றுகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். நேர்மையில் நிலைத்திருந்து உமது திருமுகம் காணச் செய்பவரே, உம்மை போற்றுகிறேன். விழித்தெழும்போது உமது திரு உரு கண்டு நிறைவு பெறுவேன். ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன்.
என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்ந்து உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, நீரே என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன். உம்மை போற்றுகிறேன். நான் புகலிடம் தேடும் மலை நீரே, உம்மை போற்றுகிறேன். என் கேடயமும் எனக்கு மீட்பளிக்கும் வல்லமையும் என் அரணுமாக இருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். போற்றுதலுக்குரிய ஆண்டவரே, உம்மை நோக்கி நான் மன்றாடி என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். ஆகவே உம்மை போற்றுகிறேன். சாவின் கயிறுகள் என்னை இறுக்கின போதும், அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்த போதும், என் கதறலின் குரல் கேட்டு விடுவித்தவரே, உம்மை போற்றுகிறேன். பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இறுக்கின போதும், சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்த போதும், என் கூக்குரல் கேட்டு விடுவித்தவரே, உம்மை போற்றுகிறேன். என் நெருக்கடி வேளையில் நான் உம்மிடம் மன்றாடினேன். என் கடவுளே, உம்மை நோக்கி கதறினேன். உமது கோவிலினின்று என் குரலை கேட்டீரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, என் கதறலின் குரல் உம் செவிகளை எட்டியதால் உம்மை போற்றுகிறேன். வானை தாழ்த்தி கீழ் இறங்குகிறவரே, உம்மை போற்றுகிறேன். கார் முகில் உமது காலடியில் இருக்கின்றது ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். காரிருளை உமக்கு நீர் மூடுதிரையாக்கிக் கொண்டு நீர் கொண்ட முகிலை உமக்கு கூடாரமாக்கிக் கொண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உமது திருமுன்னின் பேரொளியில் மேகங்கள் கல் மழையையும் நெருப்பு கனலையும் பொழிந்ததே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, வானங்களில் இடியென முழங்கி உன்னதராகிய நீர் உம் குரலை அதிரச் செய்தீரே, உம்மை போற்றுகிறேன். கல் மழையையும் நெருப்பு கனலையும் பொழியச் செய்தவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, உமது கடிந்துரையாலும் உமது மூச்சுக்காற்றின் வலிமையாலும் நீர்த்திரளின் அடிப்பரப்பு தென்பட்டதே, நில உலகின் அடித்தளம் காணப்பட்டதே, உம்மை போற்றுகிறேன். உயரத்தினின்று நீர் என்னை எட்டி பிடித்து கொண்டீர், வெள்ளப் பெருக்கினின்று என்னை காப்பாற்றினீர், உம்மை போற்றுகிறேன். என் வலிமை மிகு எதிரியிடமிருந்து நீர் என்னை விடுவித்தீர். என்னை விட வலிமை மிகு பகைவரிடமிருந்து, தீயோனிடமிருந்து என்னை பாதுகாத்தீர், உம்மை போற்றுகிறேன்.
எனக்கு இடுக்கண் வந்த நாளில் யார் என்னை எதிர்த்தாலும் ஆண்டவரே, நீரோ எனக்கு ஊன்றுகோலாய் இருந்ததால் உம்மை போற்றுகிறேன். நெருக்கடியற்ற இடத்திற்கு நீர் என்னை கொணர்ந்ததால் உம்மை போற்றுகிறேன். நான் உமது மனத்திற்கு உகந்தவனாய் இருந்ததால் நீர் என்னை விடுவித்தீர். உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, எனது நேர்மைக்குரிய பயனை எனக்கு அளித்தீர். உம்மை போற்றுகிறேன். என் மாசற்ற செயலுக்கு ஏற்ப நீர் எனக்கு கைமாறு செய்தீர். உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஆண்டவரே, நீர் காட்டிய நெறியை நான் கடைபிடித்தேன். பொல்லாங்கு செய்து என் கடவுளாகிய உம்மை விட்டு நான் அகலவில்லை. ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உம்முடைய நீதி நெறிகளை எல்லாம் என் கண்முன் வைத்திருந்தேன். உம்முடைய விதிமுறைகளை நான் ஒதுக்கி தள்ளவில்லை. ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். உமது முன்னிலையில் நான் மாசற்றவனாய் இருந்தேன். தீங்கு செய்யா வண்ணம் என்னை காத்துக்கொண்டேன். ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, என் நேர்மைக்குரிய பயனை அளித்தீர். உம்மை போற்றுகிறேன். உம்முடைய பார்வையில் நான் குற்றமற்றவனாய் இருந்தேன். ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, மாறா அன்பர்க்கு மாறா அன்பராகவும் மாசற்றோர்க்கு மாசற்றவராகவும் நீர் விளங்குவீர். உம்மை போற்றுகிறேன். தூயோர்க்கு தூயவராகவும் வஞ்சகர்க்கு விவேகியாகவும் உம்மை நீர் காட்டுகின்றீர். உம்மை போற்றுகிறேன். எளியோர்க்கு மீட்பளிக்கின்றவரே, உம்மை போற்றுகிறேன். செருக்குற்றோரை ஏளனத்துடன் பார்க்கின்றவரே, உம்மை போற்றுகிறேன். ஆண்டவரே, நீர் என் விளக்குக்கு ஒளியேற்றுகின்றீர். உம்மை போற்றுகிறேன். என் கடவுளே, நீர் என் இருளை ஒளிமயமாக்குகின்றீர். உம்மை போற்றுகிறேன்.